கௌரிவாக்கத்தில் மக்கள் பசுமை இயக்கம் சார்பில் சர்வதேச போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் போதைப் பொருள் கடத்தல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த கௌரிவாக்கத்தில் மக்கள் பசுமை இயக்கம் சார்பில் சர்வதேச போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் போதைப் பொருள் கடத்தல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நிறுவன தலைவர் நாஞ்சில் மனோகரன் தலைமையில் மக்கள் பசுமை இயக்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர் ரேகா ரெங்கையன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முதல்வர் டாக்டர் ஆர். சரவணன், SIVT கல்லூரியின் ரோட்டாராக்ட் கிளப்பின் உதவி பேராசிரியர் இயற்பியல் மற்றும் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் டி. சுஜாதா, தலைவர் இயற்பியல் துறை இணை NCC அதிகாரி கேப்டன் ஐ. பிருத்திவிராஜ், SIVTயின் கல்லூரியின் கணிதத்துறை உதவி பேராசிரியர் மற்றும் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் ஆர். காயத்ரி பிரியா, SIVT கல்லூரியின் நிர்வாக அலுவலகம் மற்றும் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் ரோட்டா கிளப்பின் SIVTயின் கல்லூரி நிர்வாக அலுவலகம் மற்றும் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் என். மோகனா ஆகியோர் கலந்து கொண்டு SIVT கல்லூரி வளாகத்தில் இருந்து வேளச்சேரி சாலை வரை விழிப்புணர்வு பேரணியை நடத்தினார்கள். இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மனித சங்கிலி நடத்தி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு அமைப்பு செயலாளர் கோபி, இளைஞரணி செயலாளர் அபினேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இன்றைய தினம் சர்வதேச போதை ஒழிப்பு தினம். இந்த நாளில் வந்து நம்ம இன்றைக்கி மாணவ செல்வங்களை வச்சு இன்றைக்கி ஒரு சின்ன இதாட்டம் SIVT college மாணவ செல்வங்கள் மூலமாக இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு மனித சங்கிலி மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து எதுக்காக நம்ம பண்ணுறோன்னாக்கி, இந்த தினத்தையே வந்து நம்ம எதுக்கு கொண்டாடுறோன்னா, இதை வந்து இந்த தினத்தை எதுக்கு வந்து நம்ம இந்த தினத்தில் நம்ம இதை பண்ணணும்னு சொல்கிறோன்னாக்கி, போதை ஒழிப்பு, போதைங்கிறது இன்றைக்கி வந்து உலக நாடுகள் முழுவதும் இருக்குது. அதில் நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் மாணவ செல்வங்கள்ட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அது எப்படி உள்ளே வருது, அது வராமல் இருக்க என்ன செய்யணும், அந்த செயல்களை வந்து நம்ம தமிழக அரசு செய்யணும்னு ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேன். வருகிற காலங்களில் மாணவ செல்வங்கள் வந்து நல்லா படித்து நல்ல ஒரு பொசிஷனில் வரும்போது சில விஷயங்களை அவங்களே நினச்சி அவங்க எல்லாம் வந்து ஒரு அதிகாரியாக வந்து உட்காரும்போது சில விஷயங்களை நல்ல விஷயங்கள் பண்ணலாம், பண்ண முடியும். இது வந்து மாணவ செல்வங்கள் எல்லாருமே வந்து இது ஒரு உறுதிமொழியாக எடுத்து நல்ல விஷயங்களை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். போதையை ஒழிப்போம், இயற்கையான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோம். நன்றி.
என்ன சார் கோரிக்கை வைக்கிறீங்க?
அதான் இது வந்து போதை வந்து இப்போ வந்து ஒரு தவறு நடக்குதுன்னா நம்ம யாரையோ ஒரு ஆள் கை அடிச்சுட்டு விட்றோம், ஓகேங்களா? அந்த செயல் நம்ம எடுத்துக்கக்கூடாது. நம்ம என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளோ போதை வருதுன்னா அது எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி அதை எந்த அளவுக்கு ஒழிக்க முடியுமோ அதை ஒழிங்க. ஒழிச்சு உண்மையிலே வளர்கிற பிள்ளைங்க கையில் போகாமல் இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நீங்கள் நம்ம பாருங்கள், டாஸ்மார்க் வந்து இத்தனை மணிக்கு இனி திறக்கிறாங்கல்ல, சரிங்களா? இப்போ ஒரு படத்தை பார்க்கக்கூடாதுன்னு இத்தனை வயசுக்கு உள்ளவங்க அந்த படத்தை பார்க்கக்கூடாதுன்னு இருக்குல்ல, திரையரங்குகளில் வந்து போலீஸை வைக்கிறோம், ஏதோ நம்ம இது பண்ண. அதே மாதிரி நம்ம டாஸ்மார்க்கில் அதே மாதிரி ஒரு காவல் போடுங்க, இத்தனை வயசுக்கு உள்ளவங்க கொடுக்காதுன்னு சொல்லுங்கள். நல்ல விஷயம் தானே அது. இவங்களுக்கெல்லாம் கிடையாது, 18 வயசுக்கு மேலே தான் நம்ம உள்ளவங்க தான் இது பண்ணணும். ஏன் 18 வயசுக்குள்ள உள்ள பசங்கள்கிட்ட எப்படி வருது இது போதை? இன்னொரு விஷயம் என்னாக்கி போதைங்கிறோம். ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்க தெரியுமா? மாணவர் யார்ட்டையா ஒரு கையில் கூட போய் கேட்டால் முதல்ல வந்து குடிக்கிறவனை பிடிக்காத, விற்கிறவன் எவனோ அவனை பிடிக்காது, எங்கேருந்து வருது அவனை பிடிங்க. உண்மையிலே எங்கேருந்து வருது அதை கண்டுபிடிங்க, அதை தடுத்து தடுத்து நிறுத்துங்க. நல்ல விஷயம். ஏன்னா நம்ம இன்றைக்கி உண்மையிலேயே ஒரு விஷயத்தை எடுக்க போனால் போதைங்கிறது ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. உண்மையிலேயே நம்ம வட மாநிலத்துக்காரங்க எதுக்கு வேலைக்கு வரான்னு நீங்கள் கேட்குறீங்களா? எல்லோரும் நம்ம வேலை கொடுக்குறோன்னு சொல்லி நம்ம ஆட்கள் எவன் ஒழுங்காக வேலைக்கு வரான்? முதல்ல வேலைக்கே வரமாட்டேங்கிறான். உண்மையிலேயே நிறைய இடம் நம்ம பார்க்குறோம். அவங்க வந்து காலைல இத்தனை மணிக்கு கரெக்டாக அத்தனை மணிக்கு வேலைக்கு வந்தான். நம்ம ஆட்கள் வந்து அது என்ன மதுப்பிரியர்களா? ஆமாம், மதுப்பிரியர்கள் பேரில் வந்து நல்லா நைட்டு விடிய விடிய நல்லா குடிக்கிறாங்க, நல்லா தூங்குறாங்க. உண்மையிலேயே உண்மைக்கு நிறைய ஏழை குடும்பத்தில் பாருங்கள், பெண்கள் எல்லாம் வேலைக்கு போகிறாங்க. எதனால் போகிறாங்க? இவங்களோட ஒரு சரியான ஒரு வருமானத்தை இவங்க ஆண்களால் கொடுக்க முடியாதனால அவங்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்க. அவங்களாம் விரும்பி யாருமே வேலைக்கு போகலங்க. உண்மையில சொன்னால் யாருமே விரும்பி எல்லாம் வேலைக்கெல்லாம் போகல. பல கஷ்டங்களுக்காக வேலைக்கு போகிறாங்க, எடுக்கிறாங்க. உண்மையாக அந்த போதையை நம்ம ஒழிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வளர்கிற இளைய சமுதாயம் நல்லபடியாக வரும்னு என்னுடைய விருப்பம்.